பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சின்னரெட்டிப்பட்டியில் பெரிய காண்டியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் பொருந்தலூர் ஊராட்சி சின்ன ரெட்டியப்பட்டியில் கிராம பொதுமக்கள் மலேசியா ரவி முத்துசாமி பங்காளி ஆகியோர்கள் பெரிய காண்டியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புதிய கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்வதாக முடிவு செய்தனர். இதையடுத்து புதிய கோவில் கட்டுமான பணி நிறைவடைந்தவுடன் நேற்று காலை குளித்தலை காவிரி ஆற்றிலிருந்து புனித நீர் எடுத்து வந்து யாகசாலையில் புனித நீர் அடங்கிய கும்பத்திற்கு சிவனடியார்கள் தமிழில் இரண்டு கால வேத மந்திரங்கள் முழங்க காலை 7 மணி அளவில் கோபுர கலசத்திற்கு தமிழில் வேத மந்திரங்கள் கூறி புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து மூலவரான பெரிய காண்டி அம்மன் பரிவார தெய்வங்களான 7 கன்னிமார்கள், விநாயகர், முருகன், மகாமந்திர முனீஸ்வரர், அக்னி வடுவச்சி அம்மன், மதுரை வீரன், கருப்பண்ண சுவாமி, நாகலிங்கேஸ்வரர், நாகலிங்கேஸ்வரி தெய்வங்களுக்கும் கோவில் கம்பத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் மலேசியா ரவி முத்துசாமி மற்றும் பங்காளிகள், உறவினர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள், தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழா குழுவின் சார்பில் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு சுற்றுப்பகுதி கிராம பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். குளித்தலை செய்தியாளர் வீரதியாகராஜன்.
இத்துடன் இடிமுரசு செய்திகள் முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இடிமுரசு டிவிக்கு.